Audio Jungle. Audio Jungle.
அதிமுக நகர செயலாளர்களின் பின்புலத்தில் செக் மோசடி செய்து இருபதற்கும் மேற்பட்டோரை ஏமாற்றியவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர். நாகப்பட்டினம் சம்பாத் தோட்டம் கிராமத்தைச் சேர்ந்தவர் யோகமூர்த்தி. இவர் நாகூர் சாந்தா சாஹி தெருவைச் சேர்ந்த சுல்தான் இப்னு என்பவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அவருடைய சொந்த தேவைக்காக கடனாக கொடுத்துள்ளார். இந்த நிலையில் பணத்தை வாங்கி பல வருடங்கள் ஆகிய நிலையில் பணத்தை கொடுக்காமல் சுல்தான் இப்னு அலைக்கழித்து வந்துள்ளார். இதனை அறிந்த யோகமூர்த்தியின் உறவினர் அறங்காவலர் குழு தலைவராக இருக்கும் நாகரத்தினம் சம்பந்தப்பட்டவரை நேரில் சென்று பணத்தை கேட்டுள்ளார். ஆனால் பணத்தை தரமாட்டேன் என தெனாவட்டாக கூறிய சுல்தான் இப்னு அதிமுக நாகூர் நகர செயலாளர் ரம்ஜான் அலி தலைமையில் நாகரத்தினம் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட யோகமூர்த்தி பணத்தை பெற்றுத் தரவும் தாங்கிய நபர் மீது நடவடிக்கை எடுக்கவும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதிமுக நாகூர் நகர செயலாளர் ரம்ஜான் அலி பின்புலத்தில் சுல்தான் இப்னு செயல்படுவதாக பாதிக்கப்பட்ட யோகமூர்த்தி தெரிவித்துள்ளார். பல வருடங்களாக கடனை கேட்க சென்றால் மிரட்டுவதாக கூறியுள்ள பாதிக்கப்பட்ட நபர் இருபதற்கும் மேற்பட்டோரை ஏமாற்றி இருப்பதாகவும் சம்பந்தப்பட்டவர் மீது உடனடியாக மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார்.
நான் சம்பா தோட்டத்தில் வசிச்சிருக்கிறேன். நான் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர். என்கிட்ட நாகூரில் சாந்தா சாஹிப் தெருவில் இருக்கிற சுல்தான் இப்னு என்பவர் தன்னோட குடும்பத்து செலவுக்காகவும் வியாபாரத்துக்காகவும் என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கினார். அந்த பணத்தை பல வருடங்களாக நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி கேட்டும், சில முக்கியஸ்தர்களை வச்சு கேட்டும் அவர்கிட்டேருந்து என்னால் பணம் வாங்க முடியல. அதுக்கப்புறம் என்னுடைய மனைவியோட தம்பி, தம்பின்னு கூட சொல்ல தம்பி தான் அவர், இப்போ என் பொண்ணை கட்டுனதுனால அவர் மருமகனும், என் மருமகன் அவர்கிட்ட என் ஒய்ஃபும் அவன் தம்பிக்கிட்ட சொல்லிட்டாங்க, நாகரத்னத்துக்கிட்ட சொல்லி, என்னப்பா இது வரைக்கும் என்னால் பணம் வாங்க முடியல, நீயாவது முயற்சி எடுத்து வாங்கி கொடு ஏன்னா அவங்கள்ட்ட கேட்டதின் பேரில் அவர் கிட்டத்தட்ட அந்த சுல்தான் இப்னுக்கிட்ட எட்டு மாதங்களா எவ்வளவோ முயற்சி பண்ணி கேட்டு பார்த்தாரு. இதில் முக்கியமான ஆட்களை வச்சும் கேட்டார். ஒரு இருபது என்ன மூணு நாளைக்கு முந்தி இவர் அங்கேருந்து ஊர் தெருவுக்குள்ளேருந்து வரும்போது தேரடிக்கு எய்த்தாப்புல ஒரு பைக்கு ரிப்பேர் கடையில் அந்த இபுனு உட்கார்ந்துருந்துருக்காப்புல. அவர்கிட்ட போய் பணம் கேட்டதுக்கு நீ யாரா பணம் கேட்கன்னு சொல்லி அவரை பிடிச்சி தள்ளி அடித்து அவமானப்படுத்திட்டார். அவர் அரசியல்லையும் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறவர். அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு ஏற்பட்டுடுச்சு. கடைசியில் அவர் அடித்ததுக்கு அடிச்சுட்டு அடித்ததுக்கு காரணம் பின்னாடி நாகூர் நகர செயலாளர் ஏடிஎம்கே ரம்ஜான் அலியும் நாகப்பட்டினம் நகர செயலாளர் தங்க கதிரவனும் இருக்கிறாங்கன்னுங்கிறது இப்போதான் தெரிய வருது. இதனால் என்னுடைய பணம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, அவர் அடித்ததுக்கு உண்டான சட்ட நடவடிக்கையும் எனக்கு தேவை.
காவல்துறையிட்ட புகார்.
ஆமாம், இது சம்பந்தமாக நேற்று காவல்துறைக்கிட்ட இந்த விளக்கத்தை கூறி காவல்துறைக்கிட்ட தகவல் கொடுத்தேன். ஏன்னா அவர் அவர் யாரோ எவருன்னு நினச்சிக்கிட்டு காவல்துறை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்னுடைய சொந்த மைத்துனர், பொண்ணை கட்டுனதுனால மருமகனும் கூட.
கஞ்சாலையும் தங்க கதிரவனும் எதுக்காக அவரை தூண்டி விடுறாங்க?
அவரை தூண்டி விடல, அவருக்கு ஆதரவாக இருந்ததுனால தான் எனக்கு என்கிட்ட எனக்கு பணம் கிடைக்கிறதுக்கு பணம் கொடுக்க முடியாத அளவுக்கு இழுக்கடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சுல்தான் இபுனும் இங்கே பல பேர்கள்ட்ட கடன் வாங்கியிருக்காரு. இவரை நம்பி பணம் கொடுத்தவன் ஒரு, அதுவும் ஏடிஎம்கே கட்சிக்கார பையன்தான். இப்போ அந்த கட்சியில் அவர் செயல்படல. அவன் சொந்த வீட்டையே இழந்துட்டான். அந்த அளவுக்கு அவ்வளவு கொடு கொடுமையான ஒரு ஆள் இந்த சுல்தான் இபுனு.